சொத்துக்களை பதிவு செய்வதால் மட்டுமே ஒருவர் அந்த சொத்தின் உரிமையாளர் ஆகிவிட முடியாது என உச்சநீதிமன்றம் மிக முக்கியமான தீர்ப்பை வழங்கியுள்ளது. சொத்துரிமை தொடர்பான வழக்கு ஒன்றில் மிக முக்கியமான இந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் சில தினங்களுக்கு முன்பு வழங்கியுள்ளது. அதன்படி ஒரு சொத்தை பதிவு செய்வதால் மட்டுமே அந்த சொத்துக்கு ஒருவர் முழுமையான உரிமை கொண்டாட முடியாது. பதிவு ஆவணங்கள் கூடுதலான ஆதாரமாக மட்டுமே கருதப்படும் என உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பில் தெரிவித்துள்ளது. ஒரு சொத்தை முழுமையாக பயன்படுத்துவது, வேறு ஒருவருக்கு மாற்றி விடுவது போன்றவற்றிற்கு இந்த பதிவு ஆவணங்கள் மட்டுமே போதுமானது கிடையாது.
மாறாக அந்த சொத்து தொடர்பான அத்தனை ஆவணங்களும் முழுமையாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அதை ஒருவர் உரிமை கொண்டாட முடியும் என உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பில் மிக தெளிவாக குறிப்பிட்டுள்ளது. சொத்து அமைந்துள்ள சர்வே எண்கள், குறிப்பிட்ட சொத்தின் சொத்துரிமை யார் பெயரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்ற உள்ளூர் அரசு அலுவலகத்தில் இருக்கும் ஆவணங்கள், சொத்து விற்கப்படுவதன் வாயிலாக அதன் உரிமை மாற்றப்படுகிறது என்றால் எவ்வளவு ரூபாய்க்கு அது விற்கப்படுகிறது, என்னென்ன நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது போன்ற விவரங்கள் அடங்கிய சேல் அக்ரிமெண்ட் கண்டிப்பாக இடம்பெற்றிருக்க வேண்டும். அதில் விற்பவர்கள், வாங்குபவர்களின் கையொப்பம், சாட்சிகளின் கையொப்பம், ஸ்டாம்ப் டியூட்டி, பத்திரப்பதிவு ஆவணங்களில் மேற்கொள்ளப்படும் பதிவு ஆவணங்கள் ஆகியவை இடம்பெற்றிருக்க வேண்டும். இவை அனைத்திற்கும் பின் சொத்துரிமை பத்திரப்பதிவு அலுவலகம் வழங்கும் சான்றிதழ், குறிப்பிட்ட அந்த சொத்தின் மீது வங்கி கடனோ அல்லது இதர பிரச்சனைகளோ நிலுவையில் இல்லை என்ற தடையில்லா சான்றிதழ், சொத்து வரி செலுத்துவதற்கான ஆவணங்கள் மிக மிக அவசியம் என உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பில் சுட்டிக்காட்டியுள்ளது. மேற்சொன்ன அத்தனை ஆவணங்களையும் அரசு அலுவலகத்தில் கொடுத்து சொத்தின் உரிமை பற்றிய விவரங்களை பதிவு செய்யும் மியூட்டேஷன் சான்றிதழ் ஆகியவை அனைத்தும் சேர்ந்திருந்தால்தான் ஒரு சொத்து முழுமையாக இன்னொருவருக்கு அதன் உரிமை மாற்றப்பட்டதாக கருதப்படும். அதாவது ஓனர்ஷிப் என்பது டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டது என்பது இறுதியானதாக கருதப்படும். இதைத்தான் உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பில் சுட்டிக்காட்டியுள்ளது. உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ள இந்த தீர்ப்பு சொத்துக்களை அபகரிப்பது, முறைகேட்டில் ஈடுபடுவது போன்றவற்றை தடுப்பதுடன் சொத்து பரிமாற்றங்களிலும் ரியல் எஸ்டேட் துறையிலும் சட்டத்துறையிலும் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மிக குறிப்பாக சொத்துக்களை பதிவு செய்யும் விவகாரங்களில் புதிய நடைமுறைகளை அரசுகள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை இந்த தீர்ப்பு உருவாக்கி இருக்கிறது என சட்ட வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு பற்றிய உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் அதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.